வணக்கம். நீங்கள் நடந்து கொண்டிருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மௌசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
அனர்த்த நிவாரண விடயங்களில் ஜனாதிபதியின் கருத்துக்களில் வேறுபாடு, ஆலோசனை வழங்க தயாராகும் நாமல். இலங்கையின் அபாய பகுதிகளிலிருந்து வெளியேறாத மக்கள், ஆபத்தில் ஆயிரக்கணக்கான உயிர்கள். அனர்த்தத்தினால் மூடப்பட்ட பாடசாலைகள் நாளை முதல் மீளத் திறப்பு. அரசு பேருந்தில் செல்லும் பாடசாலை மாணவர்களுக்கு விசேட அனுமதி, வெளியான அறிவிப்பு. டிக்டாக் நண்பனை சந்திக்கச் சென்ற இளம்பெண் பாலியல் பலாத்காரம், திருமலையில் 4 இளைஞர்கள் கைது. பணம் பறிக்கும் மோசடி வலை, பொதுமக்களுக்கு போலீசாரின் அவசர எச்சரிக்கை. அனர்த்தங்களை முன்கூட்டியே கணிக்க அதிரடி திட்டம், இலங்கையில் புதிய முயற்சி. ஆபத்தான முறையில் வாகனங்களை செலுத்திய 18 இளைஞர்கள் கைது.
எமது samugam news யூடியூப் சேனலானது 4 லட்சம் சப்ஸ்கிரைபர்களை கடந்துள்ளது. எங்களை நம்பி இணைந்த அனைவருக்கும் எமது இதயபூர்வமான நன்றிகள். உங்களின் தொடர்ந்த ஆதரவு எங்களை மேலும் பொறுப்புடன் செயல்படவும் உண்மையான மற்றும் நம்பகமான செய்திகளை வழங்கவும் ஊக்குவிக்கிறது. உங்களின் ஒவ்வொரு லைக், கமெண்ட், ஷேர் அனைத்தும் எமக்கு மிகப்பெரிய உற்சாகமாக இருக்கிறது. உங்களின் விருப்பத்திற்கு ஏற்றவாறு அரசியல் தலையீடுகள் அற்ற பக்கசார்பு இல்லாமல் பல மதிப்புள்ள தகவல்களுடன் உங்களுடன் பயணிக்க உள்ளோம். உங்களின் ஆதரவு எங்களின் வலிமை. இனி தொடர்பென விரிவான செய்திகள். நெருக்கடி நிலைமையை முகாமைத்துவம் செய்வது எவ்வாறு என்பது தொடர்பில் ஜனாதிபதிக்கும் அரசாங்கத்திற்கும் ஆலோசனை வழங்க தயாராக உள்ளோம் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
அம்பாறை மாவட்டத்தில் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை நேற்றைய தினம் பார்வையிட்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இன்றளவில் போதுமான நிவாரணம் கிடைக்கவில்லை. அதேபோல் நிவாரண உதவியும் கிடைக்கவில்லை. பெரும்பாலானவர்களை அரசாங்கம் கவனத்தில் கொள்ளவில்லை. அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்குவது தொடர்பில் ஜனாதிபதி பாராளுமன்றத்தில் குறிப்பிட்ட விடயங்களுக்கும் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் குறிப்பிடும் விடயங்களுக்கும் இடையில் பரஸ்பர வேறுபாடுகள் காணப்படுகின்றன. நிவாரணம் வழங்குதல் தொடர்பில் சுற்றறிக்கைகள் மாத்திரமே வெளியிடப்பட்டுள்ளன. ஆனால் தரப்படுத்தல் விதிகள் ஏதும் வெளியிடப்படவில்லை. ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் தேர்தல் பிரச்சார மேடைகளில் வழங்கிய வாக்குறுதிகளை போன்று நிவாரண கொடுப்பனவு அறிவிப்புகளும் அமைந்துவிடக்கூடாது. தற்போதைய நெருக்கடி நிலைமை மற்றும் மக்களுக்கு நிவாரணம் அளிப்பது குறித்து ஜனாதிபதிக்கும் அரசாங்கத்திற்கும் ஆலோசனை வழங்க தயாராகவே இருக்கிறோம். தற்போதைய நெருக்கடியான நிலையிலிருந்து மீள்வதற்கு எடுக்கும் நடவடிக்கைகளை வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாயின் அரசாங்கம் எதிர்க்கட்சிகளின் ஒத்துழைப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
இலங்கையின் பெருந்தோட்ட பகுதிகளில் 15,000 பேர் ஆபத்தான நிலையில் உள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் எச்சரித்துள்ளது.
மலைப்பாங்கான பகுதியில் மண் திட்டுக்கள் சரிந்து விழும் அபாயமுள்ள பகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. இதுகுறித்து பல பகுதி வாழ் மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்ட போதும் பெரும்பாலானோர் அங்கிருந்து இன்னும் வெளியேறவில்லை என அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். 15,000 பேர் வசிக்கும் கிராமங்களில் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்ட போதும் 5,000 பேர் வரையிலேயே அங்கிருந்து வெளியேறி பாதுகாப்பான இடங்களில் தங்கியுள்ளனர். ஆபத்தில் இருக்கும் மற்றும் ஆய்வு செய்யப்படாத மலை பகுதிகளில் மக்கள் வசித்து வருகின்றமை கண்டறியப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் மூத்த புவியியலாளர் வசந்த சேனாதீர தெரிவித்துள்ளார்.
நாட்டில் ஏற்பட்ட அனர்த்தங்கள் காரணமாக மூடப்பட்ட பாடசாலைகள் நாளை முதல் மீள ஆரம்பிக்கப்பட உள்ளது.
அதற்கமைய பாடசாலைகளை ஆரம்பிப்பதற்கான ஏற்பாடுகளை மேற்கொள்வதற்காக அதிபர்கள், ஆசிரியர்கள் மற்றும் கல்விசாரா ஊழியர்களை இன்று அழைப்பதற்கு கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. மேல், வடக்கு, கிழக்கு, சப்ரகமுவ, வடமத்திய மற்றும் தென் ஆகிய மாகாணங்களில் பாடசாலைகளை நாளை முதல் மீள ஆரம்பிப்பதற்கு தீர்மானித்துள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. அதன்படி நாட்டில் உள்ள 10,076 பாடசாலைகளில் 9,929 பாடசாலைகள் நாளை முதல் மீள ஆரம்பிக்கப்படும் என கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கழுவெவ தெரிவித்துள்ளார். அனர்த்த நிலைமையினால் பாதிக்கப்பட்ட 147 பாடசாலைகளை நாளை மீண்டும் ஆரம்பிக்க முடியாத நிலை காணப்படுவதாகவும் அந்த அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. அதற்கமைய ஊவா மாகாணத்தில் 26 பாடசாலைகளும், வடமேல் மாகாணத்தில் 6 பாடசாலைகளும், மத்திய மாகாணத்தில் 115 பாடசாலைகளும் நாளை ஆரம்பிக்கப்பட மாட்டாது என கல்வி அமைச்சின் செயலாளர் தெரிவித்தார். அனர்த்த நிலைமையை எதிர்கொண்ட பிரதேசங்களில் உள்ள மாணவர்கள் மற்றும் கல்விசாரா ஊழியர்களின் சீருடைகள் தொடர்பில் தளர்வான கொள்கை ஒன்று பின்பற்றப்படும் எனவும் கல்வி அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது.
நவம்பர் மாதத்திற்கான பருவகால அட்டையை பயன்படுத்தி இந்த மாதமும் இலங்கை போக்குவரத்து சபை பேருந்துகளில் பயணிக்கும் வசதி பாடசாலை மாணவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது.
அதற்கமைய கடந்த மாத பயணச்சீட்டை சமர்ப்பித்து அந்த வசதியை பெற்றுக்கொள்ள முடியும் என போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் அனர்த்த நிலைமையினால் பாதிக்கப்பட்ட கல்வி நடவடிக்கைகளை இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்கு தேவையான நிதியை திரட்டும் நோக்கில் ஜனவரி மாதத்தில் ஒரு நாள் சம்பளத்தை நன்கொடையாக வழங்க ஆசிரியர்கள் தயாராக இருப்பதாக பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க குறிப்பிட்டார்.
பெண்ணொருவரை கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்ததாக சந்தேகிக்கப்படும் 4 இளைஞர்களை ஈச்சிலம்பற்று போலீசார் நேற்று மாலை கைது செய்துள்ளனர்.
கைது செய்யப்பட்ட இளைஞர்கள் ஈச்சிலம்பற்று போலீஸ் பிரிவில் உள்ள இலங்கை துறை முகத்துவாரம் பகுதியை சேர்ந்தவர்கள் என தெரிய வருகிறது. பாதிக்கப்பட்ட 24 வயதுடைய பெண் சம்பூர் போலீஸ் பிரிவில் உள்ள வீரமாநகர் பகுதியை சேர்ந்தவர் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், இளைஞர் ஒருவர் குறித்த பெண்ணுடன் டிக்டாக் சமூக வலைத்தளம் மூலமாக தொடர்பாகி நட்பாகி பழகியுள்ளார். இதன் பின்னணியில் அவ்விருவரும் சிறிய காட்டு பகுதியில் சந்தித்துள்ளனர். சந்திப்பு சம்பந்தமாக இளைஞர் தனது நண்பர்களிடம் தெரிவிக்க அங்கு வந்த நண்பர்கள் இணைந்து குறித்த பெண்ணை கூட்டு பலாத்காரம் செய்துள்ளதாக தெரிய வருகிறது. கைது செய்யப்பட்ட இளைஞர்கள் நால்வரும் ஈச்சிலம்பற்று போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். குறித்த இளைஞர்கள் இன்று மூதூர் நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதாக ஈச்சிலம்பற்று போலீசார் தெரிவித்தனர்.
போலீஸ் அதிகாரிகள் மற்றும் வங்கி ஊழியர்களாக நடித்து பணம் பறிக்கும் ஒழுங்கமைக்கப்பட்ட மோசடி குழுக்கள் குறித்து இலங்கை மக்களுக்கு கடுமையான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
மோசடிக்காரர்கள் இலங்கை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவு, நிதி மோசடி விசாரணை பிரிவு அதிகாரிகள் என்றோ அல்லது வங்கி பிரதிநிதிகள் என்றோ தவறாக தங்களை அடையாளப்படுத்திக் கொண்டு பொதுமக்களை அச்சுறுத்தி ஏமாற்ற முயற்சிப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த மோசடி குழு பண மோசடி அல்லது நிதி குற்றங்கள் போன்ற பாரதூரமான குற்றங்களுக்காக நீங்கள் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளீர்கள் என்றும் உடனடி கைது அல்லது சட்ட நடவடிக்கை தொடரும் என்றும் கூறி பயத்தை ஏற்படுத்துவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பாதிக்கப்பட்டவரின் பெயர், தேசிய அடையாள அட்டை இலக்கம் அல்லது அண்மைய பரிவர்த்தனைகள் போன்ற பகுதியளவு தனிப்பட்ட விவரங்களை அடிக்கடி குறிப்பிடுவார்கள் எனவும் விசாரணை ரகசியமானது என்ற போர்வையில் குடும்ப உறுப்பினர்கள் உட்பட யாரிடமும் இந்த விடயத்தை பற்றி பேச வேண்டாம் என்று அறிவுறுத்துவார்கள் என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் விசாரணை சரிபார்ப்பு அல்லது தற்காலிக அரசாங்க கணக்கு போன்ற காரணங்களை கூறி குறிப்பிட்ட கணக்குகளுக்கு பணத்தை வைப்பு செய்யுமாறு அழுத்தம் கொடுப்பார்கள். பின் OTP கணக்கு இலக்கங்கள் போன்ற ரகசிய வங்கி தகவல்களை வெளியிடக் கோருவார்கள். இந்த நிலையில் எந்தவொரு போலீஸ் அதிகாரியோ அல்லது அரச நிறுவனமோ தொலைபேசியில் பணம், வங்கி விவரங்கள் அல்லது ரகசிய தனிப்பட்ட தகவல்களை ஒருபோதும் கோர மாட்டார்கள் என்று இலங்கை போலீசார் வலியுறுத்தியுள்ளனர். இதுபோன்ற சந்தேகத்திற்கிடமான அழைப்புகளை பெறும் பொதுமக்கள் உடனடியாக அழைப்பை துண்டித்து எந்த தகவலையும் பகிர்வதை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். அத்துடன் மோசடி அழைப்புகள், வாட்ஸ்அப் தகவல்கள் அல்லது அழைப்பு பதிவுகள் குறித்து உடனடியாக அருகிலுள்ள போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளிக்குமாறு போலீசார் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளனர். ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். பிரசன்னம் பார்த்தன், திருமண பொருத்தம், திதி நட்சத்திர கணிப்பு, நல்ல நேரம் கெட்ட நேரம், ஒரு மணி நேரத்திற்குள் பதில், அவசர ஜோதிட சேவை.
அதிநவீன புவியியல் தகவல் அமைப்புகள் மற்றும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி அனர்த்தங்களை கணித்தல், தயாராகுதல் மற்றும் பதிலளிக்கும் திறனை வலுப்படுத்தும் நோக்கில் தேசிய முயற்சி ஒன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையின் அனர்த்த முகாமைத்துவ நிபுணர்கள் சங்கத்தினால் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. புதுமைகளை தழுவி மனித வளத்தில் முதலீடு செய்து ஜியோ AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதன் மூலம் அபாயத்தை ஆயத்தமாக மாற்றுவதன் மூலம் அனர்த்தங்களை தாங்கும் திறன் இலங்கைக்கு ஏற்படும் என அமெரிக்க தூதரகத்தின் பிரதி தலைமை அதிகாரி ஜேன் ஏ ஹொவெல தெரிவித்துள்ளார். அத்துடன் செயற்கை நுண்ணறிவு, தரவு நிர்வாகம் மற்றும் டிஜிட்டல் பொது கட்டமைப்பு ஆகியவை தற்போது மக்களின் வாழ்வாதாரங்கள் மற்றும் தேசிய ஸ்திரத்தன்மையை பாதுகாப்பதில் முக்கிய பங்கு வகிப்பதாக டிஜிட்டல் பொருளாதார அமைச்சின் பிரதி செயலாளர் வருணஸ்ரீ தனபால தெரிவித்துள்ளார்.
பலாங்கொடை சமநலவெவ பிரதேசத்தில் உள்ள காணி ஒன்றில் வைக்கப்பட்டிருந்த கட்டு துப்பாக்கி வெடித்ததில் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
இச்சம்பவம் நேற்று ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்றுள்ளது. வீட்டின் அருகே உள்ள காணியில் இருந்த இந்த துப்பாக்கி வெடித்ததில் குறித்த நபர் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். பம்பகிண்ண வைத்தியசாலை வீதியைச் சேர்ந்த 42 வயதுடைய விஜயசுந்தர பண்டார் என்ற நபரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த நபர் சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தில் மின்சார தொழில்நுட்பவியலாளராக கடமையாற்றி வந்தவர் எனவும் போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் சமநிலவைவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
விபத்துக்குள்ளான பாராளுமன்ற உறுப்பினர் அசோக ரன்வலவின் மருத்துவ அறிக்கை இதுவரை போலீசாருக்கு கிடைக்கவில்லை என போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் FU வுட்லர் தெரிவித்துள்ளார்.
மருத்துவ அறிக்கை கிடைத்த பின்னர் பாராளுமன்ற உறுப்பினர் தொடர்பில் அடுத்த கட்ட சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். கடந்த வியாழக்கிழமை இரவு பாராளுமன்ற உறுப்பினர் அசோக ரன்வல செலுத்திச் சென்ற ஜீப் வண்டி மற்றும் ஒரு கார் மற்றும் மோட்டார் சைக்கிளுடன் மோதி விபத்துக்குள்ளானதில் பாராளுமன்ற உறுப்பினர் மற்றும் காரில் பயணித்த சிறு குழந்தை உட்பட மூவர் காயமடைந்தனர். எவ்வாறாயினும் விபத்து தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் அசோக ரன்வல கைது செய்யப்பட்ட நிலையில் பின்னர் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டிருந்தார்.
மகரகம பன்னிப்பட்டிய ஹைலெவல் வீதியில் ஆபத்தான முறையில் மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் முச்சக்கர வண்டிகளை ஓட்டிய 18 இளைஞர்களை மகரகம போலீசார் கைது செய்துள்ளனர்.
இச்சம்பவம் நேற்று ஞாயிற்றுக்கிழமை இரவு இடம்பெற்றுள்ளது. குறித்த இளைஞர்கள் பணப்பந்தயங்களை வைத்துக் கொண்டே இதனை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வீதியில் பொதுமக்களுக்கு இடையூறு விளைவிக்கும் வகையிலும் இவர்கள் நடந்து கொண்டுள்ளனர். பந்தயத்திற்காக பயன்படுத்தப்பட்ட 11 மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் ஒரு முச்சக்கர வண்டியும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளன.
இலங்கையில் கடந்த 47 வருடங்களாக நடைமுறையில் இருக்கும் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை நீக்கி மாற்றீடாக அரசு கொண்டுவர உத்தேசித்திருக்கும் பயங்கரவாத தடை சட்டம் இப்போது தயாராகிவிட்டதாக கொழும்பு ஆங்கில ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது.
இப்போது முன்மொழியப்பட்ட பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் பயங்கரவாத செயலை செய்பவர்களுக்கு மேல் நீதிமன்ற விசாரணைக்கு பிறகு 20 ஆண்டுகள் சிறை தண்டனை முதல் ஆயுள் தண்டனை வரை கடுமையான தண்டனைகள் வழங்கப்படும். பயங்கரவாதத்திலிருந்து அரசை பாதுகாக்கும் சட்டம் எண் 2026 என்ற புதிய சட்டம் நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சகத்தால் வெளியிடப்பட்டுள்ளது. இது தற்போதைய பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை மாற்றும் நடவடிக்கையாகும். முன்மொழியப்பட்ட சட்டம் மூலம் பயங்கரவாத குற்றத்தை வேண்டுமென்றோ அல்லது தெரிந்தோ பயங்கரவாத நிலையத்தை தூண்டும் எந்த ஒரு செயலையும் செய்பவர், பொதுமக்களையோ அல்லது பொதுமக்களின் எந்தவொரு பிரிவையோ அச்சுறுத்துபவர், இலங்கை அரசாங்கத்தையோ அல்லது வேறு எந்த அரசாங்கத்தையோ அல்லது ஒரு சர்வதேச அமைப்பையோ எந்த ஒரு செயலையும் செய்யவோ அல்லது செய்யாமல் இருக்கவோ கட்டாயப்படுத்துபவர் அல்லது போரை பரப்புபவர் அல்லது பிராந்திய ஒருமைப்பாட்டை மீறுபவர் அல்லது இலங்கை அல்லது வேறு எந்த இறையாண்மை கொண்ட நாட்டின் இறையாண்மையை மீறுபவர் பயங்கரவாத குற்றத்தை செய்பவர் என்றும் வரையறுக்கின்றது. பயங்கரவாத அமைப்புடன் தொடர்புடையவர்களாகவோ பயங்கரவாத வெளியீடுகளை ஊக்குவிப்பதற்காகவோ அல்லது பரப்புவதற்காகவோ அல்லது பயிற்சி அளித்ததற்காகவோ குற்றவாளிகளாக கண்டறியப்பட்டவர்களுக்கு 15 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 15 மில்லியன் ரூபாய் அபராதமும் விதிக்கப்படும். நியாயமான சந்தேகத்தின் பேரில் நபர்களை நிறுத்தி சோதனையிடவும் சந்தேக நபர்களிடமிருந்து பொருட்களை பறிமுதல் செய்யவும் இராணுவ வீரர்களுக்கு அதிகாரம் உள்ளது என்று 64 பக்க சட்டமூலம் கூறுகின்றது. ஒரு சந்தேக நபர் காவலில் எடுக்கப்பட்டவுடன் அத்தகைய கைதுகள் குறித்து 24 மணி நேரத்திற்குள் இலங்கை மனித உரிமைகள் ஆணையத்திற்கும் போலீஸ் மா அதிபருக்கும் தெரிவிக்கப்பட வேண்டும். இந்த ஏற்பாடு பாதுகாப்பு அமைச்சின் செயலாளரிடமிருந்து 2 மாதங்களுக்குரிய தடுப்பு காவல் உத்தரவை போலீஸ் மா அதிபர் அல்லது பிரதி போலீஸ் மா அதிபர் பெறுவதற்கு உதவுகின்றது. கைது செய்யப்பட்டதிலிருந்து ஒரு வருடம் வரை தடுப்பு காவல் உத்தரவை புதுப்பித்து நீடிக்க முடியும் என்று சட்டமூலத்தில் கூறப்பட்டுள்ளது.
ஆஸ்திரேலியாவில் நேற்று இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் போது துணிச்சலாக செயல்பட்ட அந்நாட்டு பொதுமகன் ஒருவருக்கு பலரும் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர்.
ஆஸ்திரேலியாவை கடந்து அவர் உலகளவில் ஹீரோவாக திகழ்கிறார் என பலரும் கூறி வருகின்றனர். அவரது துணிச்சலான செயலுக்கு ஆஸ்திரேலியா பிரதமரும் பாராட்டியுள்ளார். சிட்னியின் போண்டி கடற்கரையில் யூத விடுமுறை நிகழ்வில் நேற்று நடந்த தாக்குதலில் 16 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். 40 பேர் காயமடைந்தனர். அவர்களில் சிலர் ஆபத்தான கட்டத்தில் உள்ளனர். சம்பவத்தின் போது பழக்கடை வியாபாரியான ஹமடெல் அகமது துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்களில் ஒருவரை தடுத்து அவரை கீழே வீழ்த்தி மேலும் பலரின் உயிர்களும் பறிபோகாமல் காப்பாற்றியுள்ளார். 43 வயதான அவர் 2 குழந்தைகளின் தந்தை என அந்நாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. துரதிருஷ்டவசமாக இரண்டாவது துப்பாக்கிதாரியால் அவர் 2 முறை சுடப்பட்டார். அவர் தற்போது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அவர் குணமடைவார் என்று அதிகாரிகள் எதிர்பார்ப்பதாக தெரிவித்துள்ளனர். இதேவேளை தாக்குதலில் ஈடுபட்ட இருவரும் தந்தை மற்றும் மகன் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். தாக்குதலின் போது 50 வயது தந்தை போலீசாரால் சுட்டுக் கொல்லப்பட்டார். அதே நேரத்தில் அவரது 24 வயது மகன் ஆபத்தான நிலையில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் உயிரிழந்த துப்பாக்கிதாரியிடம் 10 வருடங்களாக பதிவு செய்யப்பட்ட துப்பாக்கி இருந்துள்ளது. அவரது இருப்பிடத்தை போலீசார் சோதனை செய்த போது 6 துப்பாக்கிகள் மீட்கப்பட்டுள்ளன.
யாழ் பல்கலைக்கழக ஊடகத்துறை மாணவி புவஸ்டினா மெய்யழகன் எழுதிய என்று தனியும் நூல் வெளியீட்டு விழா நேற்றைய தினம் இடம்பெற்றது.
இந்நிகழ்வு ராமநாதன் வீதியில் அமைந்துள்ள தனியார் மண்டபத்தில் இடம்பெற்றுள்ளது. நிகழ்வில் பிரதம விருந்தினராக பளை பிரதேச செயலாளரும் கவிஞருமான ஜெயசீலன் கலந்து கொண்டதுடன் சிறப்பு விருந்தினராக யாழ் பல்கலைக்கழக விரிவுரையாளர் மா இளம்புரையன் கலந்து கொண்டார். தமிழ் மக்களின் வலி சுமந்த செம்மணி மனித புதைக்குழியின் அவலங்களை சித்தரிக்கும் சம்பாசனையுடன் கூடிய நாவல் வடிவமாக இந்த நூல் எழுதப்பட்டுள்ளது. நூல் வெளியீட்டினை எழுத்தாளரும் தமிழ் ஆசிரியருமான கனகபாரதி செந்தூரன் நிகழ்த்தினார். நூலினை பிரதம விருந்தினராக கலந்து கொண்ட பளை பிரதேச செயலாளரும் கவிஞருமான ஜெயசீலன் வெளியிட்டு வைக்க முதல் பிரதியை ராஜா கிரீம் ஹவுஸ் நிறுவனங்களின் உரிமையாளர் சின்னராஜா சண்முகநாதன் பெற்றுக்கொண்டார்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
எமது RIP பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் சங்கரத்தையை பிறப்பிடமாகவும் பிரான்சை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு ஆறுமுகம் சிவபாலன் அவர்கள் 12/12/2025 வெள்ளிக்கிழமை அன்று காலமானார். மட்டக்களப்பு ஆரையம்பதியை பிறப்பிடமாகவும் களுவாஞ்சிக்குடியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு கணபதி பிள்ளை நடராசா அவர்கள் 13/12/2025 சனிக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் மந்துவில் கிழக்கு கொடிகாமத்தை பிறப்பிடமாகவும் புலோலி தெற்கை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி கிருஷ்ணபிள்ளை ராசம் அவர்கள் 12/12/2025 வெள்ளிக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் கொடிகாமம் பெரிய நாவலடியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி குலசேகரம் தங்கம்மா அவர்கள் 12/12/2025 வெள்ளிக்கிழமை அன்று காலமானார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள rippage.com பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.